செடிகள் வாங்கி வைக்கிறோம், பாட்டில் வைக்கிறது நல்லதா இல்லை வந்து க்ரோ பேக்ல வைக்கிறது நல்லதா? ஒரு சிஸ்டர் கமெண்ட்ல கேட்டிருந்த கேள்விக்கான பதில் தாங்க இது. ஸோ நீங்கள் எதில் வேணால் வச்சுக்கலாம், ஆனால் நீங்கள் சூஸ் பண்ணுற சைஸ் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் லைஃப் லாங் நிறைய நாள் வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா க்ரோ பேக் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை நான் கொஞ்ச நாள் தான் வச்சுக்க போகிறேன், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாற்றிக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து ரெண்டட் ஹவுஸில் இருக்கவங்களாம் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிற அந்த சுச்சுவேஷன்லாம் இருக்கும். அப்போ வந்து க்ரோ பேக்கில் இருக்கிறது தூக்கிட்டு போக முடியாது, அது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு பெஸ்ட்டான சாய்ஸ் பாட்டாக இருக்கும். ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் ஹோல்ஸ் கரெக்டாக இருக்கா, தண்ணி வெளியில் போகுதா, size of pot and grow bag தான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் எதில் வேணால் வச்சுக்கலாம், ஆனால் கரெக்டான சைஸ் கரெக்டான பிளான்ட்டுக்கு இருக்கணும். அது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எந்த சைஸ் பிளான்ட்டுக்கு எந்த பாட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். உங்களுக்கு எந்த செடிகளுக்கு பாட் சைஸ் தேவைப்படுதோ அது சொல்லுங்கள், நான் கமெண்ட்லேயே உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். Thank you for வாட்சிங். See in another video. உங்களுக்கான வீடியோவில்.